ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி Channa masala கறி குழம்பை விட டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பு. இந்த மசாலா தான் இந்த சன்னா மசாலாவோட ரகசியம். ஓகே, இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஓகே, நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள், சிம்மிலேயே வச்சு பண்ணுங்கள். இதை வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி இதே மாதிரி இன்னும் ஒரு அளவு 2 அளவு அதிகமாக எடுத்து அரைச்சி நீங்கள் ஒரு ஏர் டைட் ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா அடுத்த Channa masala பண்ணும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம். கறி குழம்புலாம் தோற்றுரும். இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நான் கேரண்டி அப்படி இருக்கும். வாரத்தில் 2 வாட்டி 3 வாட்டி செய்வீங்க. தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, என்ன வேணால் ரைஸுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். நான் டால் செஞ்சுருந்தேன், அதுக்காக இதை செஞ்சேன். ஓகே, ஸோ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய குவான்டிட்டி இன்னொரு மடங்கு அதிகமாக்கி எடுத்து அரைச்சி நீங்களும் ஸ்டோர் பண்ணி வேணாலும் வச்சுக்கலாம். நான் அப்பப்போ தான் அரைப்பேன், அதனால். ஸோ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாமா? இதை ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வாங்க. நான் நல்லா கொர கொரன்னு இருக்குது, நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்துக்கு 2 தக்காளி, அதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து பச்சை பட்டாணி வந்துட்டு வெஜ் ரைஸ்க்காக ஊற வச்சுருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு எங்கள் அம்மா சுண்டல் செய்யலாமான்னு நினச்சிட்டு வச்சுட்டேன். ஸோ ஓகே, சன்னாவை கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். குக்கரில் விசில் விடுறோம், வெந்துடும். இருந்தாலும் நான் இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே பட்டு போல் வெந்திருக்கணுங்கிறதுக்காக ஒரு வாட்டி சட்டியில் போட்டு வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் வெந்துருச்சு அது. ஸோ இது ஒரு ஆஃப் அளவுக்கு வெந்துருச்சு. அப்படியே சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். சுண்டல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் சன்னா மசாலாவுக்கு அப்படியே கையால் அப்படியே அழுத்தும் போது அப்படியே வெண்ணெய் மாதிரி வரணும். ஸோ இதில் 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி 2 பச்சை மிளகா வந்து என்னோடய இதுக்காக நான் உடச்சி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, வெங்காயம், சோம்பு, சீரகம், ட்ரை ஃப்ரூட் இதெல்லாம் பட்டை லவங்கம்லாம் அதெல்லாம் எடுத்து அப்படியே ஊற்றி நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் ஆப்ஷனல் தான், நான் எனக்காக தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் பச்சை மிளகா கருவேப்பிலலாம் நான் என்னோடய டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன், ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இல்லைனாலும் இருந்தாலும் உங்களுக்கு பச்சை மிளகா நான் அப்படியே எடுத்து சாப்பிடுவேன் வெந்ததுக்கப்புறம். ஸோ அதனால் நான் போட்டுப்பேன் எப்போதுமே. 2 தக்காளி அரைச்சி ஊற்றி அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மிக்சி ஜாரையும் கழுவி அதிலே ஊற்றிக்கலாம். ஓகே, உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை குறைச்சிக்கோங்க. நான் வந்துட்டு இதுக்காக சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணுவேன். சரி, ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாமே, அதாவது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க இந்த கிரேவியை.
இப்போ வந்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், இது எல்லாத்தையும் போட்டுடலாம். நான் வந்து சீரகத்தூள் இன்றைக்கி போடலை. ஸோ இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த டைமிங்கில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க இல்லையா கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, ஸோ அதையும் வந்து போட்டுக்கலாம். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. வேக வைக்காமல் அப்படியேவும் போடலாம். எனக்கு நல்லா வெண்ணெய் மாதிரி இப்படி கையில் எடுக்கும்போதே அது வந்து குழ குழன்னு அப்படியே அந்த மாவு மாதிரி வரணும் அந்த பட்டாணி கொண்டக்கடலை. அதனால் நான் வேக வச்சு போட்டிருக்கேன். ஸோ அப்படியே அந்த தண்ணியோடையே அதில் ஊற்றிக்கோங்க. இப்படியே விசில் விட்டும் நீங்கள் இறக்கிக்கலாம் 2-3 விசிலில். இல்லை எனக்கு நான் தண்ணியாக தான் வைக்க போகிறேன், உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கோங்க. தண்ணியாக இல்லை, ஆக்சுவலி அது கெட்டியாக தான் வரும். வேணும்னா கொஞ்சம் கொண்டக்கடலையவும் கொஞ்சம் அரைச்சி அதில் போட்டுக்கலாம், இன்னும் திக்னஸ் வேணும்னா. நான் அரைக்கலை, எனக்கு காலையில் டைம் இல்லை அதுக்கெலாம். ஸோ அதனால் இப்படி தான் செஞ்சுட்டேன். எனக்கு தண்ணியாக தான் வேணும் சப்பாத்திக்கெலாம் வச்சுக்கிற மாதிரி, டால் சப்பாத்தி எல்லாத்துக்கும். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டேன். தண்ணியை ஊற்றி நான் உப்பு போட மறந்துட்டேன். ஸோ நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நானும் உப்பு போட மறந்துட்டு மூடிட்டேன். அதுக்கப்புறமா திறந்து உப்பு போட்டேன். ஸோ உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. நல்லா உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் 5லேருந்து 6 விசில் விடலாம். நான் வந்து தண்ணியாக தான் வச்சுருக்கேன். ஸோ 5-6 விசில் ஆல்ரெடி கொண்டக்கடலை வேக வச்சு போட்டிருக்கேன். ஸோ எனக்கு 3 விசில் வந்தாலே போதும். நான் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணுன்றதுக்காக 5 விசில் 6 விசில் விட்டேன். ஸோ நீங்கள் வந்துட்டு கொண்டக்கடலை வேக வைக்காமல் அப்படியே போட்டால் 6-7 விசில் போடுங்க. எனக்கு இந்த டைம் இந்த மாதிரி இருந்தால் போதும். இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா கொண்டக்கடலை 4-5 மசிச்சு கூட அதில் போட்டுட்டீங்க, கொஞ்சம் கொதிக்க வச்சிங்கன்னா திக்காகிடும். இல்லை தண்ணியை குறைச்சிக்கோங்க, அது உங்களோட விஷ். ஓகே, கறி குழம்புலாம் தோற்றுருங்க. அப்படியே ரைஸை சூடாக இருந்தது. சாமிக்கு வந்துட்டு கொண்டக்கடலை வச்சு கொண்டு சாமிக்கு வச்சுட்டு ஆல்ரெடி பழம் தண்ணி எல்லாம் வச்சு தான் சாமி கும்பிட்டுருந்தேன். ஸோ சாமிக்கு வச்சுட்டு வந்துட்டேன். காலையில் எங்கள் வீட்டில் என் பசங்களுக்கு வந்துட்டு ப்ரெட் ரோஸ்ட்டு தான் செஞ்சேன். ப்ரெட் ரோஸ்ட்டுக்கு தான் இது. லஞ்ச் பாக்ஸுக்கு வந்துட்டு டாலு சன்னா மசாலா தான் கொடுக்குறேன். Dal north Indians jeera rice, dal, chana masala. So டிஃபனுக்கு வந்து ஆளுக்கு 2 ப்ரெட் ரோஸ்ட்டு, தம்பிக்கு ஒரு 3 ரோஸ்ட்டு, பாப்பாவுக்கு ஒரு 2 ரோஸ்ட்டு, நெய் கொஞ்சம் போட்டு அப்படியே ப்ரெட்டை போட்டு பெரட்டி எடுத்து கொடுத்துட்டேன், நெய் ரோஸ்ட்டு மாதிரி. அவ்வளோதான். அதே சன்னா மசாலா தான் தொட்டுக்க. ஸோ அவ்வளோதான். நைட்டுக்கும் சப்பாத்திக்கு இது இருந்ததுன்னா வச்சுப்போம், அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் இருக்குது. ஸோ அதை பட்டாணி செஞ்சுக்குவேன். ஸோ அவ்வளோதான், எங்கள் வேலை முடிஞ்சிச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கறி குழம்புலாம் தோற்றுருங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த மசாலாவை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி ஒரு 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக்கி வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து அந்த வாரம் ஃபுல்லாக ஏதாவது 2 எமர்ஜென்சிக்கு செய்யும்போது அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், வறுக்கெல்லாம் வேண்டாம். ஸோ தம்பிக்கு ஒரு 3 ப்ரெட் 2 நெய் ரோஸ்ட்டு தான் போட்டேன். பாப்பாவுக்கு ஒரு 2 வச்சு கொஞ்சமாக மசாலா வச்சு கொடுத்தேன். ஏன்னா அவங்க காலையில் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுவாங்க, அப்படியே வச்சுட்டு போவாங்க. அதனால் thank you so much. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye bye.